அடுத்தது எழுத்தாளர் Rajalakshmi அவர்கள் பானுமதி கண்ணனோட சேற்று மலர்கள் அதை பற்றி பேச போகிறாங்க.
நிமிடங்கள் பேசி முடிச்சு விடுறேன் மேடம். மேடையிலையும் பார்வையாளர்களாகவும் இருக்கிற அத்துணை ஆன்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். அன்னை ஸ்வர்ணாம்பாள் நினைவு பரிசு போட்டி விழாவில் பேசுகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ராயசெல்லப்பா அவர்களுக்கு நன்றி. அதாவது இந்த சிறுகதை எழுதுறது வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப டஃப்பான ஒரு விஷயந்தான். எத்தனை பேர் சிறுகதை கொடுத்தாலும் படிப்பேன் நான். ஏன்னா அது ஒரு பாடம் படிக்கிற மாதிரி, கிளாஸ்லேருந்து கற்றுக்கிற மாதிரி. நெய்வேலி பாரதிகுமார் சாருக்கு தெரியும், அவர்கிட்ட அடிக்கடி கேள்வி கேட்பேன், எப்படி சார் இதை எப்படி எழுதுறதுன்னு சொல்லி. ஸோ இப்போ கதை எழுதி இதில் பரிசு வாங்கியிருக்காங்கங்கும்போது அது சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய கதைகளை பற்றி பேச சொல்லியிருந்தா கூட பேசியிருப்பேன். ஆனால் 5 நிமிஷத்துக்குள்ளே 2 பேரை பற்றி மட்டும்தான் பேச முடியும் என்னால். முதல்ல வந்து நான் பேச போகிற கதை பானுமதி கண்ணன் அவர்களுடைய, இது வந்து 2ஆம் பரிசு பெறும் சிறுகதை வரிசையில் இருக்குது, சேற்று மலர்கள். இது என்ன, இது சினிமான்ற ஜிகினா உலகத்தை பற்றி நம்ம எல்லாருக்கும் நம்ம நிறைய தெரியும். நிறைய படத்துலேயே பார்த்துருக்கோம், கதைகளில் படிச்சிருக்கோம். அந்த இடத்துல வந்து பயங்கரமாக ஆர்வம் இருக்கும், நமக்கெல்லாம் குதூகலமாக இருக்கும். ஆனால் அந்த பளபளக்கிற திரைக்கு பின்னாடி இருக்கிற இருட்டு வந்து ஓரளவுக்கு தெரியும், தெரியாத விஷயம் இல்லை. ஆனால் ரொம்ப அதை நெருக்கமாக போய் இந்த எழுத்தாளர் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த கதை வந்து, இந்த களம் வந்து எனக்கு புதுசாக படலை. ஆனால் அந்த கதையை அவங்க சொல்லியிருக்கிற நேர்த்தி, முடிவில் வந்து ஒரு பெண் வந்து எல்லாருக்குமே சுயமரியாதை ரொம்ப முக்கியம். ஆண்களுக்கு வந்து ஓரளவுக்கு அதுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது சமூகத்தில், நேரடியாக அவங்களால சொல்லிட முடியும், முடியாது போயா அப்படின்னு. ஆனால் ஒரு பெண் வந்து வீட்டுக்குள்ளேயே அது மாதிரி சொல்ல முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த சினிமா துறை, அதில் வந்து பெண்களை எப்படி நடத்துவாங்க நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த துறையில் இருக்கிற ஒரு பெண் தன்னுடைய சுயமரியாதையை எப்படி காப்பாற்றிக்கிறாங்கிற விஷயத்தை இவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப, அதனால தான் இந்த கதை வந்து கவனம் பெற்றிருக்கு. இந்த கலை வாழ்வை தேர்ந்தெடுக்கிற பொண்ணுக்கு வந்து ஆண்கள் மட்டும் பிரச்சனை கிடையாது, பெண்களே நிறைய இடங்கள்ல பிரச்சனையாக இருக்காங்க. இதில் முக்கியமாக அவளை பெற்ற தாயே வந்து தவறான ஒரு தாயாக இருக்கிறாள். இந்த கதையெல்லாம் நம்ம வந்து தினாலா மோகனாம்பாள் காலத்துலேருந்து பார்த்துருக்கோம். ஆனால் இந்த ரைட்டர் எழுதியிருக்கிற விதம் வந்து நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமாக, ஐயோ இப்படியா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எப்படி அதையும் தவிர்த்து வேறு சில பெண்களை பற்றியும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. எப்படியாவது புகழ் கிடைச்சா போதும், அதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை நிரூபிக்கணும்னா அதுக்கு எதிர்மாறான ஒரு விஷயத்தையும் சொன்னால் தான் அது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு கதாபாத்திரத்தின் மூலமாக எப்படி வேணாலும் புகழ் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெண், அவ வந்து இவளுக்கு தவறான வழிகாட்டுதல்களும் கொடுக்குறா. ஆனாலும் கூட இந்த பெண் வந்து கடைசியில் எப்படிப்பட்ட பெண் அப்படின்னா, இவ அவங்க அம்மா நீ நடிக்க போன்னு சொல்லும்போது மிச்ச நேரத்தில் நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறா, எழுதுறா, கவிதை எழுதுறா, கதை எழுதுறான்னு சொல்லி அவங்க அந்த பெண்ணுடைய கதாபாத்திரத்தை மிக அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அவளுடைய நற்குணத்தை பற்றி, படிப்பார்வம் பற்றி, எழுத்தாற்றல் பற்றி, இது எல்லாத்துக்கும் மேலே இவ்வளோ மோசமான அந்த தாய் மேலே அவளுக்கு இருக்கிற பாசம்.
ஆனாலும் இது அத்தனையும் கடந்து அவள் எப்படி தன்னை வந்து நிரூபிச்சுக்கிறா அப்படிங்கிறது தான் இந்த கதை. நான் கதையை சொல்லவே மாட்டேன், ஏன்னா சொன்னால் அந்த புத்தகத்தை அப்புறம் எப்படி படிப்பீங்க, எல்லோரும் கதையை டீட்டெயிலாக சொல்லக்கூடாது. என்ன இம்பார்ட்டண்ட்டாக நல்லா இருக்குங்கிறது மட்டும்தான் நான் சொல்கிறேன். இந்த கதையில் வந்து எனக்கு பர்சனலாக ஒரு சின்ன நெருடல் என்ன இருந்ததுன்னா, இந்த கதையை நடுவில் அவங்க எப்படி மாற்றிடுறாங்க. இந்த கதையை வந்து கதை சொல்லிட்டு வர மாதிரியே இருக்குது, திடீர்னு பார்த்தா அந்த கதையோடைய நாயகியே பேசுகிற மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அதில் நம்ம கொஞ்சம் எல்லாருமே எழுத்தாளர்கள் வந்து கவனமாக இருக்கணும். நரேட்டர் சொல்கிறாங்களா கேரக்டர் பேசுதாங்கிறது நம்ம கடைசி வரைக்கும் கொண்டு போகணும். அப்புறம் வந்து இந்த தாயார் கதாபாத்திரம் வந்து அது ஒரு நெகட்டிவ் தான், ஆனால் சில வார்த்தைகள் வந்து ரொம்பவே கொச்சையாக இருந்தது. இப்போது அந்த துறையில் இருக்கிறவங்க அப்படி தான் பேசுவாங்க. ஆனால் தன்னை பெற்றவங்களை பற்றி ஒரு பெண் அப்படி பேசுவாளான்னு எனக்கு தெரியல. அது தாய் கதாபாத்திரம் வந்து அவள் தான் வீட்டை விட்டு ஓடி வந்திருப்பாள். ஆனால் நான் வீட்டில் இருந்தால் என்ன பெரிய ராஜபாட்டா பண்ணியிருக்க போகிறேன், மறுபடியும் போய் கல் தூக்கியிருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாவை ரொம்ப கேவலமாக பேசுகிற மாதிரி சித்தரிச்சிருக்கிறாங்க. இவங்க ஒரு பெண் எழுத்தாளருங்கிறதுனால அது எனக்கு கொஞ்சம் வருத்தத்தை கொடுத்தது. மிச்சப்படி இந்த கதை வந்து நிச்சயமாக எல்லோரும் படிக்க வேண்டிய ஒரு கதை. ரெண்டாவது கதை வந்து அவங்க பானுமதி அம்மா வரலன்னு நினைக்கிறேன், பரவாயில்ல. பட் கணேசராமன் சாருடைய அருள் வாக்கு ரெண்டாவது கதை. இந்த கதை வந்து ரொம்ப ஆக்சுவலாக ஒரு நூல் மேலே நடக்கிற கதை இது. மூட நம்பிக்கை பேஸ் பண்ணி ஒரு கதை எழுதியிருக்காரு. இந்த கதை நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு வந்து இப்போது பாஸ்கர் சார் சொன்ன மாதிரி வாசகர்களை பொறுத்து தான் இருக்குது. அதை வந்து தேர்ந்தெடுத்துற இப்போ வேறு ஒரு ஜட்ஜாக இருந்தால் அது தேர்ந்தெடுக்கப்படாமலும் போயிருக்கலாம். அப்படியானப்பட்ட ஒரு கதை. இதில் வந்து பாலச்சந்தருடைய படம் பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும், அருவி ஒரு கதாபாத்திரமாக இருக்கும். இந்த கதையில் பைப்படி ஒரு கதாபாத்திரமாகவே இருக்குது. ஸோ ஏன் இப்போது நல்ல இலக்கியம் எதுவும் பார்த்தீங்கன்னா சுபம் போட்டு they lived happily எவர் ஆஃப்டருங்கிறது வந்து பெரும்பாலும் இலக்கியமாக நிலைக்கிறது இல்லை. வலி உடைய விஷயங்கள் தான் வந்து இலக்கியத்தில் நிலை பெற்று விடுகிறதுன்னு நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். ஏன்னா எல்லாருக்குமே வந்து அந்த விஷயத்தை கடத்துறது, அது ஒரு சிறுகதையில் கடத்துறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அந்த சீனின்ற ஒரு கதாபாத்திரம், அவருடைய அப்பா அம்மா, மனநிலை பிறழ்வு உள்ள ஒரு சகோதரி, திடீர்னு நல்லா இருக்காங்க, திடீர்னு அவங்க நின்ன இடத்துலேயே மலம் கழிச்சிருவாங்க, அந்த மாதிரியான ஒரு பெண். ஸோ இதெல்லாத்தையும் வந்து ஒரு சின்ன கதைக்குள்ளே கொடுத்து அந்த முடிவு வந்து எனக்கு பர்சனலாக வந்து சம்மதம் இல்லை. ஆனால் அந்த வலி, அந்த கணம், அந்த கதாபாத்திரங்களுடைய கணம், அவங்களுடைய வாழ்க்கையை அவர் வந்து நிறைய விவரிச்சிருக்கார். இந்த கதையை வந்து இந்த மூட நம்பிக்கையோடு இணைக்காமல் வேறு மாதிரி எழுதியிருந்தால் இன்னும் ரொம்ப நல்லா வந்திருக்குங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். இது ஆக மொத்தம் சொன்ன மாதிரி இந்த கதைகள் எல்லாமே நல்லா இருக்கு. நான் இப்போ பார்த்தேன், நெய்வேலி பாரதிகுமார் சாருடைய கதை அவரே எனக்கு வந்து நரேட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி இந்த 35 கதைகளும் முத்தாக தான் இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக அதை படிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
ஒரு நிமிஷம் உட்காருங்க.
மிகச் சிறப்பாக தன்னுடைய ஒரு விமர்சனத்தை முன்வைத்த எழுத்தாளர் ராஜலட்சுமிக்கு எல்லாரும் ஒரு பெரிய கைத்தட்டலை கொடுக்கணும். அதாவது அவர் எதனால் ஒரு தேர்ந்தெடுத்த நாவலாசிரியராக இருக்காங்க அப்படிங்கிறத அவர் பேசும்பொழுது தேர்ந்தெடுத்த வார்த்தைகளை பார்த்தாலே தெரிஞ்சுது. ஒரு கான்ஃபிடெண்ட்டாக எப்படி பேசினாங்க, ஒரு நீரோடை போல பேசினாங்க. மிகச் சிறப்பாக இருந்தது. குறித்த நேரத்தில் முடித்து விட்டீர்கள், நன்றி. அவருக்கு ஒரு சின்ன பரிந்துரை, அவரோட குரல் ரொம்ப இனிமையாக இருக்குது, நீங்கள் ஆடியோ புக் பண்ணலாம் மேடம். நன்றி.